உன்னோட மகன்னு நான் தான் சொல்லணும். இந்த மாதிரி ரோகிணியை மிரட்டின ரோகிணியோட அம்மா Krish இனி முத்துவோட குழந்தையா அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் எல்லாருமே பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக ரோகிணியோட அம்மா பார்த்தீங்கன்னா ரோகிணிக்கு கால் பண்ணி Krish விஷயத்தில் ரோகிணியவே மிரட்டுறாங்க. இதனால் இனி முத்து அண்டு மீனா கேட்குறது போலவே கிறிஷை முத்து மீனாவுக்கு தத்து கொடுக்க போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரியாவும் ரசிகர்கள் எதிர்பார்க்குறாங்க. ஸோ அந்த வகையில் இந்த Sirakadikka Aasai சீரியலில் பார்த்தீங்கன்னா அடுத்ததாக என்ன நடக்க போகுது அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்கள்கிட்ட அதிகமாகவே இருக்குது. இந்த சீரியலில் ஆரம்பத்துல இருந்தே ரோகிணி மட்டும் எந்த இடத்துலையுமே மாட்டாமல் பிரச்சனைகள்லேருந்து தொடர்ந்து தப்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க மாட்டுறது போல கதை வந்தாலுமே கடைசியில் எதனா சொல்லி ஏமாற்றி அவங்க அதிலிருந்து ஈஸியாக தப்பிச்சிடுறாங்க. ஆனால் முத்துவும் மீனாவும் தப்பே பண்ணலை அப்படின்னாலும் கடைசியில் பழி பார்த்தீங்கன்னா அவங்க மேலே தான் வந்து விழுது. இது பார்க்குற ரசிகர்களை கொஞ்சம் அதிருப்தி ஆக்கிட்டு வருது. ஆனாலும் ஒவ்வொரு டைம்லையும் இந்த டைம் ரோகிணி மாட்டுவாங்களா இல்லையா அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு தான் ரசிகர்கள் காத்துட்ருக்கிறாங்க. ஸோ இந்த நிலையில தான் இப்போது கிறிஷோட விஷயத்தில் ரோகிணி மாட்டுறது போல கதை மறுபடியும் வந்திருக்குது. அதாவது கிறிஷை முத்துவும் மீனாவும் தத்தெடுக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரியா போன மாதமே பார்த்தீங்கன்னா வீட்டில் சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில இப்போ பாட்டி ஊர்ல இருந்து நிலக்கடலை அனுப்பியிருக்கிற நிலையில அந்த கடலையை கொஞ்சம் எடுத்துட்டு போயிட்டு கிறிஷுக்கு கொடுத்துட்டு அவனை பார்த்துட்டு வரோம் அப்படிங்கிற மாதிரியா முத்துவும் மீனாவும் கிளம்பி போயிருக்கிறாங்க. இதை தெரிஞ்சதும் ரோகிணி அம்மாவுக்கு கால் பண்ணி Krish அவங்க கிட்ட காட்டாத பக்கத்து வீட்டில் விட்டுடு அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதே போல் முத்துவும் மீனாவும் இந்த வீட்டுக்கு இனி வரக்கூடாதுன்னு அவங்க கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிடு அப்படிங்கிற மாதிரியாவும் ரோகிணி பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அம்மாவை மிரட்டி இருக்கிறாங்க. ஆனால் முத்துவும் மீனாவும் வீட்டுக்கு போனதும் Krish பற்றி கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு ரோகிணியோட அம்மா எனக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிறதுனால அவனை சரியாக என்னால் பார்த்துக்க முடியல, அதனால் பக்கத்தில் இருக்கிற சொந்தக்காரவங்க வீட்டில் விட்டுருக்கேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி ரோகிணியோட அம்மா சமாளிக்கிறாங்க. ஆனாலும் விடாமல் முத்து உங்களுக்கு உடம்பு சரியில்லாத இந்த நேரத்தில் கூட உங்கள் பொண்ணு வரமாட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி கோவப்படுறாங்க. அதுக்கு ரோகிணியோட அம்மா அவளுக்கு கொஞ்சம் வேலை இருக்குது அப்படிங்கிற மாதிரியா சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கு முத்துவும் மீனாவும் உங்கள் கிறிஷை எங்களுக்கு தத்து கொடுத்துடுங்க, நாங்கள் அவனை நல்லா பார்த்துக்குறோம், எங்களுக்குன்னு இன்னொரு குழந்தை வந்தால் கூட நாங்கள் கிறிஷை எங்களுடைய மொத குழந்தையா நல்லா பார்த்துப்போம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றி ரோகிணிக்கு கால் பண்ணி அவங்களுடைய அம்மா சொல்ல ரோகிணி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கோவப்படுறாங்க. அதுக்கு ரோகிணியோட அம்மா உனக்கு தான் அவன் மேலே அக்கறையே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரோகிணி அவன் என்னோட பையன், அவன் மேலே அக்கறை இருக்குது எனக்கு இந்த மாதிரி சொல்ல, அதுக்கு ரோகிணியோட அம்மா அவன் உன்னோட மகன் அப்படிங்கிற மாதிரியா நான் ஊரில் சொன்னாதான் எல்லாருக்கும் தெரியும், யாருக்கும் அவன் உன்னோட மகன்னு தெரியாது, அதை நீ ஞாபகத்தில் வச்சுக்கோ, அவன் விஷயத்தில் முடிவெடுக்கிற உரிமை எனக்கு மட்டும்தான் இருக்குது இந்த மாதிரி சொல்கிறாங்க. இதனால் முத்து மீனா கிட்ட கிறிஷை ரோகிணியோட அம்மா தத்து கொடுத்துடுவாங்க அப்படிங்கிற மாதிரியா தான் எதிர்பார்க்கப்படுது. கிரிஷ் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் ரோகிணி எதனா ஒரு சூழ்நிலையில் தன்னை பற்றின உண்மைகளை வீட்டில் சொல்லுவாங்க அப்படிங்கிறதும் தெரியுது. ஏற்கனவே முத்துவும் மீனாவும் கிறிஷை தத்தெடுக்க போகிறது பற்றி அவங்களுடைய பாட்டிக்கிட்ட பேசினதை விஜயா கிட்ட போட்டு கொடுக்குறாங்க. ஆனால் இது உங்களுக்கு எப்படி தெரியும் அப்படிங்கிற மாதிரியா முத்துவோ அப்படி இல்லைனா மீனாவோ கேட்டால் ரோகிணி மேலே விஜயாவுக்கு சந்தேகம் வரும். ஆனாலும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.